அனைவருக்கும் சாய் சமையலின் அன்பான வணக்கம். இப்போ நம்ம காணாங்கத்தை மீன் நல்லா மொறு மொறுன்னு வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்னு தேவைன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மீன் மேலே இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம். கட் பண்ணி இடத்துல இப்படி உள்ளே போகிற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க மசாலா. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோங்க. அப்போ தான் அந்த மசாலா மீனுக்குள்ளே நல்லா ஊறிடும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுக்கலாம். இப்போ தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மசாலா எண்ணெய் விட்டு தான் பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதனால் நம்ம இப்போ கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அப்புறம் நம்ம இந்த மீன் எடுத்து அதில் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி மூடி விட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும். மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. நம்ம மசாலாவிலே எண்ணெய் சேர்த்ததுனால இது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்திருக்கு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.